The greatest of all time. இது தளபதியின் அறுபத்தி எட்டாவது திரைப்படம் காட். சின்ன சின்ன கண்கள் சிரிக்கிறதோ, கருவறை மீண்டும் மணக்கிறதோ, எட்டு வைத்து வானம் வருகிறதோ, தித்திப்புக்கள் நெஞ்சில் மூழ்கியதோ, கண்ணே இனி ஒருபோதும் பிரிவே இல்லை, நெஞ்சே நீ ஒரு கோடி தாயின் பிள்ளை, உறவெல்லாம் ஒன்றாக, விழியெல்லாம் தேனாக, இருளெல்லாம் தூளாக, பறவை கூட்டில் விண்மீன் பூக்க. இந்த பாடல் தளபதி விஜயின் ஐம்பதாவது பிறந்த நாளை சிறப்பிக்க பாடிய பாடலாக சொல்லப்படுகிறது. இந்த சின்ன சின்ன கண்கள் பாடலை ஏஐ தொழில்நுட்பத்தின் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி மறைந்த பாடகி காற்றில் கரைந்த தேவதையின் குரலான பவதாரணியின் குரலை ஏஐ செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி இந்த பாடலை ஒலிப்பதிவு செய்துள்ளார். பவதாரணி விஜய் பாடிய பாடலான இந்த பாடல் கடந்த ஜூன் இருபத்தி ரெண்டு அன்று காட் திரைப்படத்துக்காக வெளியிடப்பட்டது. யுவன் சங்கராஜாவின் அமைதியான இசையில் கேட்போரின் ரசனையை புரிந்த பாடலாக இது வெளிவந்துள்ளது. பாடலினுடைய வரிகள் கபிலன் வைரமுத்து மிக அழகாக வரிகளை படத்தின் சூழலுக்கு ஏற்றால் போல் அமைத்திருக்கின்றார். யுவன் சங்கர் ராஜா அனுபவித்து இசையமைத்த இந்த பாடல் தனது அக்காவின் மரணத்தின் பின் ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்த பாடலை அக்காவின் குரலிலேயே அமைத்திருப்பது அவரின் உணர்வின் உச்சம் என்றே சொல்லலாம். இந்த பாடல் பவதாரணியை மீண்டும் உயிர் பெறச் செய்த பாடல் என்றே கூறலாம். சின்ன சின்ன கண்கள் பாடல் பவதாரணியின் குரலாக ஒலித்தாலும் இந்த பாடலை உண்மையாக நிஜத்தில் பாடியது சூப்பர் சிங்கர் பாடகி பிரியங்கா என்று கூறப்படுகிறது. பவதாரணியின் குரலாக ஏஐ டெக்னாலஜி மாற்றியது எனவும் கூறப்படுகின்றது. இதற்காக பிரியங்கா பவதாரணி போல் பயிற்சி எடுத்து பாடியதாக கூறப்படுகின்றது. பாடலினுடைய காட்சிகள் அழகான கணவன் மனைவி பிள்ளை என அமைதியான ஒரு குடும்ப உறவை உணர்த்துவதாக பாடலின் காட்சிகள் அமைந்துள்ளது. எதிர்பார்ப்போம் செப்டம்பர் ஐந்தாம் தேதி the greatest of all time திரைப்படம் செப்டம்பர் ஐந்தில் பிரம்மாண்டமாக வெளியாக உள்ள நிலையில் பிரபல திரை நட்சத்திரங்கள் கலக்கும் அசத்தலான திரைப்படமாக இது அமையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எதிர்பார்ப்போம் செப்டம்பர் ஐந்தாம் தேதி the greatest of all time எனும் காட்.